பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் மௌலிஉ சானி, இரண்டாவது இடம், மஃபூல் பிஹி உடைய ஃபேலை, அதாவது மஃபூல் பிஹிக்கு நசபு செய்த ஃபேலை போக்குவதில் இரண்டாவது இடம். அத்தஹதீரு, ஹத்தர யுஹத்திரு தஹதீர். ஹத்தரன எச்சரித்தான், தஹதீர் அப்படின்னா எச்சரிக்கை செய்தல், எச்சரிக்கை செய்யப்படுதல், ரெண்டும் வச்சுக்கலாம். பாருங்க, மஃபூல் பிஹி உடைய ஃபேலை போக்குவதில் இரண்டாவது இடம் அத்தஹதீர். தஹதீர் அப்படின்னா எச்சரிக்கை செய்தல். இதனுடைய மாதி வந்து ஹத்தரன் இருக்கும். ஹத்தர அப்படின்னா எச்சரிக்கை செய்தான். இப்ப நம்ம எச்சரிக்கை செய்யும் போது என்ன செய்வோம்? ஒரு வீட்டுல தீ எரியுது, என்ன சொல்லுவோம் நம்ம? அன்னாரு, அன்னாரு என்ன சொல்லுவோம்? தீ தீ அப்படின்னு சொல்லுவான். அப்படிதான் சொல்லுவான். வீட்டுல தீ எரியுது ஓடி வாருங்கள் அப்படின்னு சொல்லுவான். பாம்பை பார்த்த பிறகு என்ன சொல்லுவான்? அல் ஹையத்து. ஹையத்துனா பாம்பு. அல் ஹையத்து இப்படிதான் நம்ம சொல்லுவோம். ஹையத்தான் படிங்க, அன்னார அன்னார. அப்ப இதுக்கு முன்னால் உள்ள பேரை என்ன செய்யப்பட்டிருக்குது? போக்கப்பட்டிருக்குது. இப்படி போக்கப்படுவது வாஜிப் அப்படிங்கிற. இதைத்தான் நம்ம எதை தான் எச்சரிக்கிறோம்? பாம்பை எச்சரிக்கின்றோம். இதுதான் எச்சரிக்கப்படுவது. அன்னார அன்னார அப்படின்னா தீ தீ அப்படின்னு சொல்லும்போது இந்த தீயை தான் நம்ம எச்சரிக்கை செய்கிறோம். வரக்கூடிய நபர்களுக்கு நம்ம எச்சரிக்கை செய்யறோம். அப்ப எது எச்சரிக்கை செய்யப்படுகிறதோ அதை திரும்ப திரும்ப நம்ம சொல்லணும். அல்லதுக்கு பாருங்க, இத்தகி இத்தக் அது வேணும். ஈயாக்க உன்னை நான் எச்சரிக்கை செய்கின்றேன், வண்ணார நெருப்பை எச்சரிக்கை செய்கிறேன். அது ஈயாக்க வல் அசட, சிங்கத்தை பார்த்த பின்னால சிங்கம் சிங்கம் எச்சரிக்கை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி ஈயாக்க வல் ஹையத்த பாம்பு எச்சரிக்கை அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? சொல்லுவோம். இதுக்கு முன்னால வந்து ஃபேல் போக்கப்பட்டிருக்கும். எப்படி இருக்கும்? இங்க பாருங்க, இத்தகி நீ பயந்து கொள் அப்படின்னு இருக்கும். இத்தகி கே அப்படின்னு இருக்கும். ஐயாக்கு பதிலாக கே போட்டு கிதாப்ல பாருங்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி, ஆனா புழக்கத்துல அதிகமா இருக்குது. வல் மௌலிஉ சானி, இரண்டாவது இடம் அத்தஹதீரு எச்சரிக்கை செய்வதாக இருக்கும். வகுவ அல் முஹஸ்ஸரு ஒரு பாதையில போகும்போது ஒரு சிங்கம் வருதுன்னு வச்சுக்கிடுவோம். அசத், சிங்கம் வருகிறது. இப்ப நான் பார்க்கிறேன், பார்க்கக்கூடியவன் நான். ஆனா இப்ப நான் தான் எச்சரிக்கை செய்கின்றேன். எனக்கு பேர் முஹத்தீர். முஹத்தீர்னு என்ன அர்த்தம்? எச்சரிக்கை செய்பவன் என்று ஃபாயில். ஏம்மா ஹஸ்ஸர்னா என்ன அர்த்தம்? எச்சரிக்கை செய்தார், அப்படித்தானம்மா? அடுத்து இஸ்மு ஃபாயில் என்ன வரும்? முஹத்தீர். மஃபூல் எப்படி வரும்? முஹத்தர். நீங்க படிச்சிருப்பீங்கம்மா. முஅல்லிம், முஅல்லிமுன் அப்படின்னா ஆசிரியர். முஅல்லம் அப்படின்னு என்ன அர்த்தம்? மாணவர் அர்த்தம். கற்றுக் கொடுக்கக்கூடியவர், கற்றுக் கொடுக்கப்படுபவர். இப்ப பாருங்க, எச்சரிக்கை செய்யக்கூடியவர் அவர் ஃபாயில், எச்சரிக்கை செய்யப்பட்டது அது எனது மஃபூல். இங்க நம்ம எதை எச்சரிக்கிறோம்? அல் அசத, சிங்கத்தை நாம் எச்சரிக்கை செய்கின்றோம். இந்த சிங்கத்துக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முஹத்தர். ரோட்ல போறவன் எச்சரிக்கை செய்யறான் அப்படின்னா அவனுக்கு பேர் முஹத்தீர், எச்சரிக்கை செய்யக்கூடியவன். இதுக்கு பேர் என்ன பேரு? எச்சரிக்கை செய்யப்பட்டது. முஹத்தர்னு சொல்லுவாங்க, அது முஹத்தர் மின்ஹுன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான். பாருங்க, அத்தஹதீரோ எச்சரிக்கை செய்வதாக இருக்கும். வகுவல் முஹஸ்ஸரு, அது எச்சரிக்கை செய்யப்பட்டதாக இருக்கும். அல் மஅதூஃப் அலைஹி அல் முஹஸ்ஸரு மின்ஹு, முஹஸ்ஸரு மின்ஹுவை அதிலே அத்துப் செய்யப்பட்டிருக்கும். உதாரணத்துல பாருங்க, அவ் அல்லது அல் முஹஸ்ஸரு மின்ஹு, இந்த முஹஸ்ஸரு மின்ஹுவை எதை நாம எச்சரிக்கிறோமோ, சிங்கம் அல்லது பாம்பு அல்லது நெருப்பு, அதுக்கு பேர் தான் முஹஸ்ஸர் மின்ஹுன்னு சொல்லுவாங்க. முஹஸ்ஸரு மின்ஹுவை கூறப்படும் முகர்ரரன். முகர்ரர் அப்படின்னா திரும்ப திரும்ப அர்த்தம். இந்த முஹத்தரு மின்ஹுவை திரும்ப திரும்ப சொல்லுதல். நாய் வருதுன்னா நாய் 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 நம்ம நினைச்சுவோம், சத்தம் போடுவோம், திரும்ப திரும்ப சொல்லுவோம். அதான் முஹத்தரு மின்ஹுவை திரும்ப திரும்ப சொல்வதாக இருக்கும். வகுமா, இந்த இரண்டும் ஆகிறது. அல் மன்சூபானி, அந்த இரண்டும் நசபு செய்யப்பட்டதாக இருக்கும். பி தக்தீரி இத்தகி, இத்தகி என்பதை ஏற்படுத்துவதை கொண்டு. தக்தீர்னா ஏற்படுத்துதல். இங்க பாருங்க, முதலுக்கு என்னமா அது பத்தி சொல்றோம். ஈயாக்க வல் அசத, சிங்கத்தை உனக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன். இப்ப முன்னால பேர் எப்படி இருக்கும்? இத்தகி இருக்கும். நீ பயந்து கொள், நீ பயந்து கொள். வல் அசத, சிங்கத்தை பயந்து. இந்த இத்தகைய போக்கிட்டு தான் அதில் உள்ள லமீரை நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். அல்லது அல் அசத, அல் அசத திரும்ப திரும்ப நம்ம என்ன சொல்லுவோம்? எதை நாம பார்த்து பயப்படுகின்றோமோ அந்த மிருகத்தை திரும்ப திரும்ப நம்ம சொல்லுவோம். நெருப்பு எரியுது அப்படின்னா அன்னார அன்னார, நெருப்பு அணைக்கிறதுக்கு ஆள் வர்ற வரைக்கும் தீ தீ நம்ம என்ன செய்வோம்? சத்தம் போட்டுக்கிட்டே இருப்போம். அதை பாருங்க, வகுமா இதுக்கும் இத்தக்கி தான் ஃபேல், இதுக்கும் வந்து இத்தக்கி தான் ஃபேல். இத்தக்கி நார இத்தக்கி நார, நெருப்பை பயந்து கொள், நெருப்பை பயந்து கொள் அப்படின்னு அர்த்தம். வகுமா மன்சூபானி தக்தீரி இத்தக்கி, இத்தக்கி என்பதை ஏற்படுத்துவதை கொண்டு இந்த இரண்டும் நசபு செய்யப்பட்டதாக இருக்கும். நஹ்வு ஈயாக்க வல் அசத, அசுலுகு இதனுடைய பூர்வீகமாகிறது இத்தகிக்க வல் அசத, சிங்கத்தை உனக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன். வத்தரீக்க வத்தரீக்க, திரும்ப திரும்ப கூறுறதுக்கு உதாரணம். நடந்து போயிட்டு இருக்கிறோம், பாதையில ஒரு பள்ளம் கிடக்குது, ஏ பாதை பாதை அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதையை பார்த்து போன்னு அர்த்தம். வழங்குதா?